யாரு?
வணக்கம்மா, என் பேரு பாரதி, சென்னையிலேருந்து வரேன்.
ஆ, சென்னையில இருந்தா?
ஆ, உங்க மருமக தேவியோட அண்ணன் மனைவி.
அப்படியா? வாம்மா. என்ன கதிர் என்ன சமாதானம் பண்ணி அழைச்சிட்டு வான்னு உன்னை அனுப்புனானா?
மகனும் மருமகளும் கூப்பிட்டே வராத நீங்க நான் கூப்பிட்டா வந்துருவீங்களா என்ன? நான் உங்களை கூப்பிட்டுட்டு போக வரல. எதுக்கு எடுத்தாலும் என் மாமியார் இப்படி அப்படின்னு தேவி புகழ்ந்துகிட்டே இருக்கா. அதான் உங்களை பார்க்கணும் போல ஆசையா இருந்துச்சு, உடனே கிளம்பி வந்துட்டேன். ஆ, தப்பில்லையே.
என்ன பொண்ணுமா நீ, என்ன பார்க்கவா இவ்வளோ தூரம் வந்த?
ம்.
ம், நான் ஒருத்தி வெளியில நிக்க வச்சே பேசிட்டு இருக்கேன் பாரு. வாமா, உள்ள வா. வாமா, வா வாமா வா, உக்காரு. பரவாயில்ல உக்காரு. உக்காரு. அம்மாடி, காப்பி போட்டு தரவா?
கருப்பட்டி காஃபி தானே?
அட, என் மருமக அதையும் சொல்லிட்டாளா?
என்னம்மா, வா உக்காருமா. டவுன்ல பிறந்து வளர்ந்த பிள்ளைங்களுக்கு கிராமம் பிடிக்காதோன்னு நினைச்சேன். தேவிக்கு எங்க கிராமத்து ரொம்ப பிடிச்சு போச்சு. ஆமா, என் மருமக நல்லா இருக்காளா?
ஆ,
என்ன சொன்னா?
இந்த ஊரு, நீங்க, ஊர் ஜனங்க, பெரிய கோவில், கன்னித்தாய் கோவில்னு இது எல்லாமே உங்க மருமகளுக்கு புடிச்சு போச்சாம். எப்பவும் இதுதான் பேச்சு.
என் மருமக என்ன சொல்லுச்சு தெரியுமா? அத்தை, குழந்தை பிறந்ததும் நானும் கிராமத்துக்கே வந்துருவேன்னு சொல்லுச்சு. அத பார்க்க நான் இருப்பேனோ என்னமோ. நம்ம கையில என்ன இருக்கு? கன்னித்தாய் தான் பதில் சொல்லணும். இந்தாம்மா.
அம்மா,
ம்,
கருப்பட்டி காஃபி சூப்பர், நல்லா இருக்கு.
சென்னையில தான் பாக்கெட் பாலை வாங்கி காப்பி போடுறீங்க.
ம்.
எப்ப பீச்சுனதோ என்னமோ ஐஸ்ல வச்சு கொடுக்குறாங்க. அதுல பால் வாசமே இல்லம்மா. இங்க பால் பீச்சுனதும் தண்ணி கலக்காம தருவாங்க. பசும்பால், பால் வாசம் மணக்கும்.
அது மட்டுமா, நல்ல காத்து, நல்ல சாப்பாடு, நல்ல தண்ணி. கிராமத்து ஆட்கள் கொடுத்து வச்சவங்க தான்.
என்ன இருந்து என்னம்மா பண்றது? ஒத்த புள்ளைய பெத்து கைக்குள்ளையே வச்சு வளர்த்து எங்கேயோ விட்டுட்டு இங்க தனியா இருக்கேனே. அப்பா இல்லாத குறையே தெரியாம அவனை வளர்த்தேன். அப்பையும் இல்லாம அம்மா வளர்க்குற ஆம்பளை பசங்க பொம்பளை பிள்ளைங்க மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்காகத்தான் நானே கிரிக்கெட் மட்டையெல்லாம் செஞ்சு தருவேன். என் புள்ள ஆம்பளையா அவங்க அப்பா மாதிரி வளரணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அவன் அவங்க அப்பா விட புத்திசாலியா வளர்ந்துட்டான். தெரு பசங்களை கூட்டிக்கிட்டு வெள்ளை வெட்டிய செவுத்துல கட்டி டார்ச் லைட் அடிச்சு ஏதோ படம் காட்டுவான்.
அப்பவே கதிர் மனசுக்குள்ள சினிமா ஆசை வந்திருக்கு. ம், அதான் கேள்வி கேட்காம அவனை சென்னைக்கே அனுப்பிட்டேன்.
உங்கள மாதிரி அம்மா கிடைச்சதுக்கு கதிர் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
கதிர் என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இருக்கோ இல்லையோ எப்படியாவது வட்டிக்கு வாங்கியாவது செஞ்சிடுவேன். நான் கொடுக்கலன்னா புள்ளைக்கு அப்பா இல்லாத குறை தெரிஞ்சு போயிடுமே. அவங்க இருந்தா என்ன பண்ணுவாங்களோ அதை விட நல்லபடியா பாத்துக்கிட்டேன். என் பிள்ளைக்கு நான் பண்ணாம வேற யாருக்கு பண்ண போறேன்? அவன் நல்லா இருந்தா போதும். எனக்கு என்ன தாய் இருக்கு, நிம்மதியா போய் சேர்ந்துட வேண்டியதுதான்.
அதுக்குள்ள போறேன்னா எப்படிமா? இன்னும் நீங்க எவ்வளவோ பார்க்க வேண்டியது இருக்கே.
தேவிய பார்த்ததும் என் கவலையெல்லாம் போயிடுச்சு. இப்ப அந்த குடும்பத்து பொண்ணு உன்னை பார்த்ததும் எனக்கு மனசு குளிர்ந்து போச்சுமா. நல்ல குடும்பத்துலதான் சம்மந்தம் பண்ணிருக்கான். என் பிள்ளைக்கு எந்த குறையும் இருக்காதுன்னு நம்பிக்கை வந்துருச்சு. இனி எதுக்கு பயப்படணும்? யமனை வாடான்னு கூப்பிடுவேன்.
உங்க புள்ள ரொம்ப பெரிய ஆளுமா. இப்போ ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு, பொம்மலாட்டம்னு பேரு. அந்த படம் வந்தா கண்டிப்பா பெரிய டைரக்டர் ஆயிடுவாரு.
நீ சொல்ல சொல்ல மனசு சந்தோஷமா இருக்கு தாயி. உன் வாக்கு பலிக்கட்டும். புருஷன் இல்லாதவளுக்கு புள்ளதாம்மா வாழ்க்கை. கதிர் எனக்கு அது செய்யணும் இது செய்யணும்னு நான் ஆசைப்பட்டதே இல்லம்மா. அவன் நல்லா இருக்கணும், அவன் நல்லா இருக்கிறத நான் பார்க்கணும். நாலு பேரு ராஜேஸ்வரி உன் புள்ள நல்லா இருக்கான்னு சொல்லணும். அது போதுமா, எனக்கு அது போதும். நான் வேற எதையும் நினைக்கல.
நீங்க ஆசைப்பட்டது கூடிய சீக்கிரமே நடக்கும்மா. ஏய், இதுதான்டா டைரக்டர் கதிரோட அம்மான்னு உங்களை சொல்லுவாங்க. நீங்களும் பார்க்க தானே போறீங்க?
கதிரப்பா இறந்ததும் அங்க இருக்கிறதுக்கு பிடிக்காம கதிரை தூக்கிட்டு கிளம்பிட்டேன். அப்படி நீ போயிட்டா உனக்கு சொத்து கிடைக்காது, உன் புள்ளைய ஒழுங்கா வளர்த்து கரையேத்த முடியாதுன்னு பயமுறுத்துனாங்க. அதுக்காகவே ராத்திரியும் பகலும் கூலி வேலை செஞ்சு அவனை நல்லா படிக்க வச்சேன். எனக்கு பெரிய ஆசைலாம் ஒன்னும் இல்ல தாயே. ஊர்ல எந்த கல்யாணத்துக்கு போனாலும் என்னென்ன பண்றாங்க, எப்படியெல்லாம் பண்றாங்கன்னு பாப்பேன். அதே மாதிரி என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி அந்த ஊருக்கார பயலுங்களெல்லாம் வரவழைச்சு சாப்பாடு போட்டு, பாருங்கடா என் பிள்ளைய நான் எப்படி வளர்த்திருக்கேன்னு சொல்லணும், இதாண்டா என் மருமகன்னு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன்.
வேற எதுவுமே நான் கேட்கலம்மா. எனக்கு அது ஒண்ணுதான் ஆசை. கோயிலுக்கு வர்ற புது பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்தா கதிர் கழுத்துல மாலையோட நிக்கிற மாதிரியே இருக்கும். என்ன பண்றது, நான் ஆசைப்பட்டா மட்டும் போதுமா? எங்க ஊர் டாக்டரு எனக்கு மூளையில கட்டின்னு சொன்னதும் ஐயோ செத்து போயிடுவேனேன்னு எனக்கு பயம் வரல. ஐயோ என் பிள்ளைக்கு நான் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே செத்து போயிடுவேனோங்கிற பயம்தான் வந்தது. சரி, நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான். தேவி நல்ல பொண்ணா இருக்கா, அவ வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நம்பிக்கை இருக்கு, அது போதும். என்னமோ கொஞ்ச நாளா அவர் அடிக்கடி கனவுல வராரு. எல்லாமே முடிஞ்சு போச்சே, இன்னமும் ஏண்டி இருக்க, வந்துடுன்னு சொல்றாரோ என்னமோ. அச்சோ, ஒண்ணு வேற அழ வச்சுட்டேனா? வீட்டுக்கு வந்தவங்கள அழ வச்சு பாக்குறேனே, என்ன பொம்பளையோ. ஆ பாரதி, கண்ணை தொடச்சுக்கம்மா, அழக்கூடாது. இத பாரு, உன் உள்ள போய் படுத்து ரெஸ்ட் எடு. நான் சமையலை முடிச்சிட்டு உன்னை எழுப்புறேன். போடா கண்ணு.
ம். ம்.
அக்கா.
நீங்க கதிர் மாமா தானே?
ஆமா, நீங்க?
தம்பி, மருமக தேவியோட அண்ணனோட பொண்டாட்டி புள்ள என்ன பார்க்கணும்னு சென்னையில இருந்து தனியா வந்திருக்கா.
அப்படியா?
உங்க வைஃப் செண்பகம் எப்படி இருக்காங்க?
ஆ?
குட்டி எப்படி இருக்கா?
அட இங்கே பாடுறா, பேரெல்லாம் கூட தெரிஞ்சு வச்சிருக்கிய. எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. அக்கா, பிள்ளைக்கு காப்பி தண்ணி கொடுத்தியா?
ம், கொடுத்தேன்டா. ஆ, உன் பொண்டாட்டிய கொஞ்சம் முருங்கைப்பூ பறிச்சுட்டு வர சொல்லு. முருங்கைப்பூ ரசம் வச்சு சாத்துல போட்டு கொடுத்தா உடம்பு அலுப்பு போகும்.
சரிக்கா, செண்பகத்திலே எடுத்துட்டு வர சொல்கிறேன்.
ஆ, தம்பி தம்பி இந்தா அந்த டிரைவர் தம்பிக்கு இந்த காப்பியை கொடுத்துரு.
ஆ ஆ ஆ அவர் நம்ம வீட்டில் சாப்பிட்டு திண்ணையில் படுத்து தூங்கிட்டு இருக்கார். அவர் சொல்லித்தான் நானே வந்தேன். டிரைவரை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் இவங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணுங்க.
ம், சரி. அம்மாடி, நீ கொஞ்ச நேரம் படுத்துக்கோ, நான் அதை வரேன்.
அட, நினச்ச உடனே கால் பண்ணுறல. ஹலோ, அது எப்படி இப்போ தான் உன்னை பற்றி நினச்சிட்டே இருந்தேன்.
ஹலோ.
ஃபோன் பண்ணலான்னு யோசிக்கிறதுக்குள்ளே டக்குன்னு ஃபோன் பண்ணிட்டேன். Then how are things going over there?
ம், nice. In fact very nice. நல்லா பேசுனாங்க. எனக்கு முருங்கைப்பூ ரசம் வைக்கிறதுல இப்போ பரபரப்பா இருக்காங்க.
முருங்கைப்பூ ரசமா?
ம், அத சாப்பிட்டா ஜேர்னி களைப்பு தெரியாதாம்.
ஓ சரி, அப்புறம் என்னாச்சு? சமாதானமாக பேசுகிறாங்களா? வரதுக்கு ஒத்துக்கிட்டாங்களா?
இன்னும் நான் அதை பத்தி பேசல. வந்ததும் வாங்க கிளம்பலான்னு அழைச்சா நல்லா இருக்குமா? கொஞ்சம் டைம் ஆகட்டும்.
ஓ,
அப்புறம் சார் என்ன பண்றீங்க?
மேடம் என்ன பண்ணுறீங்களோ அதான் பண்ணிகிட்ருக்கேன். ஃபோனில் பேசிகிட்ருக்கேன்.
ரொம்ப பழைய ஜோக்.
<laughs> பழைய ஜோக்கு தான் இருந்தாலும் பரவாயில்ல, சரி ஒன்றும் குறைஞ்சிட மாட்டேன். You know something, old is always gold.
ம், அப்படியா? சரி, சார் சாப்பிட்டாச்சா?
ம் இல்லை,
ஏன்?
அது தினமும் உன் கூடயே உட்காந்து சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சா, இப்போ தனியாக சாப்பிட்றதுக்கு போர் அடிக்குது.
ஆ, அப்படியா?
ம்
வரத்துக்குள்ள போர் அடிச்சு புது ரிசப்ஷனிஸ்ட அப்பாயிண்ட் பண்ணிடாதீங்க.
ஏய்
சும்மா காமெடிக்கு தான் சொன்னேன்.
ஆ
நீங்க போய் இப்ப சாப்பிடுங்க. அடுத்து நான் ஃபோன் பண்ணும்போது சாப்பிட்டாச்சுன்னு சொல்லணும். ஓகே?
ஓகே,
சந்தோஷ் மாமா செகண்ட் லைன்ல வராரு, நான் அவர்கிட்ட பேசுறேன்.
சரி, okay, carry on.
Okay, bye.
Bharathi.
மாமா
ஆ பாரதி, சேஃபா போய் சேர்ந்தியாமா?
வந்துட்டேன் மாமா, இங்க தான் இருக்கேன்.
போன விஷயத்த பொறுமையாக ஹேண்டில் பண்ணு. ஆ? வயசானவங்க அவங்க கிட்ட பொறுமையாக பேசி எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி விஷயத்தை சுமூகமாக முடிக்கப்பாரு. பாரதி, என்ன ஆச்சுன்னு நான் ரொம்ப ஒரீடாக இருப்பேன். எனக்கு உடனே ஃபோன் பண்ணிடணும், ஓகேயா?
ஓகே மாமா. நீங்க போன விஷயம் என்னாச்சு?
கொஞ்சம் சிக்கலாக தாம்மா இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் காதல் பண்ணது என்னமோ நிஜம்தான். ஆனால் அந்த பொண்ணோட பேரண்ட்ஸு இதுக்கு சம்மதிக்காமல் கலாட்டா பண்ணதும் அந்த பொண்ணு பயந்துருச்சு. நான் அவரை காதலிக்கலன்னு பொய் சொல்லிடுச்சு. அதெல்லாம் சரி பண்ணிடலாமா? என் ஃப்ரெண்டு அந்த சத்வீந்தர் சிங் இருக்கானே, அவனுக்கு போலீஸ் எல்லாம் நல்ல கனெக்ஷன் இருக்கு. அவன் எல்லாத்தையும் பேசி சரி பண்ணிடுவான். You don't worry about it, okay?
Okay மாமா, நீங்க டென்ஷன் இல்லாம இருந்து முடிச்சிட்டு வாங்க.
ரைட்மா.
சொல்லுங்க அத்தை.
பாரதி செல்லம், புளியோதரை எப்படிடா இருந்துச்சு? ரொம்ப புளிச்சுதா? கெட்டு போலல?
இல்ல அத்தை, நல்லா இருந்துச்சு. கெட்டு போல, புளிப்பு சரியா இருந்துச்சு.
பாரதி, மாப்பிள்ள முகத்தை தான் பார்க்கவே முடியல. அவர் சரியா கூட சாப்பிடுறதே இல்ல. பார்க்கவே பாவமா இருக்கு பாரதி.
தேவி கூட நீ எப்படியாச்சும் அவ மாமியாரை கூட்டிட்டு வந்துருவேன்னு நினைச்சிட்டு இருக்கா. பாரதி கண்ணு, தேவி உன்கிட்ட பேசினதெல்லாம் மனசுல வச்சுக்காதடா. ம் ஆ ஆமா, நீ சாப்பிட்டுட்டியா? அங்க என்ன சாப்பாடு?
சாதமும் முருங்கைப்பூ ரசமும் பண்றாங்க. இப்பவே வாசம் கம கமன்னு அடிக்குது.
அப்படியாடா செல்லம், அவங்க கிட்ட முருங்கைப்பூ ரசம் எப்படி வைக்கிறதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வா. நம்ம வீட்லயும் வச்சு பார்க்கலாம் என்ன? ஆ ஆ பாரதி, மறந்துடாம எழுதிக்கிட்டே வந்துரு.
சரிங்க அத்தை, கண்டிப்பா எழுதிக்கிட்டே வரேன்.
சரி வச்சிடுறேன்.
இந்தாம்மா, இத குடி, நல்லா இருக்கும். உரப்பு கம்மியா தான் போட்டிருக்கேன்.
ம்
என்னம்மா ஒரே போனா இருக்கு? பொம்பளை புள்ள தனியா இவ்வளவு தூரம் வந்திருக்க, அதான் பயப்படுறாங்க போல இருக்கு.
ம்
எப்படிம்மா இருக்கு?
ம் நல்லா இருக்குமா. ஆம், இதை எப்படி வைப்பீங்க? எனக்கு சொல்லித் தரீங்களா? அத்தை கிட்ட போன்ல சொன்னேனா இதை எப்படி வைக்கிறதுன்னு கேட்டு வான்னு சொன்னாங்க. அத்தை நல்லா சமைச்சு மத்தவங்களுக்கு சாப்பிட கொடுத்து சந்தோஷப்படுவாங்க. மாமியார் விஷயத்துல தேவி மாதிரி நானும் லக்கி. அதாவது கொடுத்து வச்சுவ.
நீ இப்படி பேசுறத நான் கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. என்ன கேட்ட? முருங்கைப்பூ ரசம் வைக்கிறதா? அது ஒண்ணு இல்லம்மா, நீ குடிச்சிட்டு வா, நான் உனக்கு சொல்லித்தரேன். நீ குடி.
சரி, அப்புறம் என்னாச்சு? சமாதானமாக பேசுகிறாங்களா? வரதுக்கு ஒத்துக்கிட்டாங்களா?
பாரதி, பொறுமையாக பேசி எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி விஷயத்தை சுமூகமாக முடிக்க பாரு.
தேவி கூட நீ எப்படியாச்சும் அவ மாமியாரை கூட்டிட்டு வந்துருவேன்னு நினைச்சிட்டு இருக்கா.